ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2184வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் 25ஆம் பாசுரமாகும். மூன்றாம் தசகத்தின் ஐந்தாவது பாசுரம். நாயகி பாவனையில், தலைவி பாவனையில் திருமங்கையாழ்வார் பரகால நாயகியாக பாடிய பாடல்கள். தம்மிடமுள்ள பெருமைகளையெல்லாம் முழுவதும் காட்டி என்னிடமுள்ள பெருமைகளையெல்லாம் முழுவதும் கொண்டு போனார் என்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கும் மகரம் சேர் குழையும் காட்டி என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலின் ஊடே புனலரங்கம் ஊர் என்று போயினாரே. மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கும் மகரம் சேர் குழையும் காட்டி என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனலரங்கம் ஊர் என்று போயினாரே என்று நாயகி பரகால நாயகி எம்பெருமானை பற்றி கூறுகிறாள். இனி பதவுரை பார்க்கலாம். மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும், மின்னல் போன்ற ஒளி வீசி விளங்குகின்ற திருமேனியும் பெரிய திருத்தோள்களும், கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும், குவலயாபீடம் என்கின்ற யானையை சீறி புடைத்த திருக்கைகளும் திருக்கண்களும் திருப்பவளவாயும், தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கும் மகரம் சேர் குழையும் காட்டி தன்னிலத்தின் காட்டிலும் சிறப்பு பெற்றதாய் மணம் மிக்கதான திருத்துழாய் மாலையின் கீழே தாழ்ந்து விளங்குகின்ற மகர குண்டலங்களும் ஆகிற இவற்றை எனக்கு காண்பித்து என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு என்னுடைய அழகையும் என் அடக்கத்தையும் என் நெஞ்சையும் என் கைவளைகளையும் கொள்ளை கொண்டதுமன்றி என்னை அடிமையாக்கி கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனலரங்கம் ஊர் என்று போயினாரே. பொன் போல் பரிமளம் மிக்க காபுன்னை சோலையின் வழியே நீர்வளம் மிக்க திருவரங்கம் நம்மூர் என்று சொல்லி போய்விட்டார் என்கிறாள் பரகால நாயகி.
பாசுரத்தினுடைய பொருள், திரண்ட பொருள். தன்னுடைய திருமேனி அழகை முற்றிலும் காட்டி எனக்கு உரியன யாவையும் கொண்டு போனார் என்கிறாள் தலைவி. இவரது திருமேனி மின்னல் போல் விளங்கியது. திருத்தோள்கள் பெருத்திருந்தன. கோலையாபீடம் என்னும் யானையை கொன்ற திருக்கைத்தலம் வீரத்திருவால் விளங்கியது. இவருடைய திருக்கண்களையும் வாயையும் கண்டேன். தன் நிலத்திற்காட்டிலும் சிறப்பு மிகுந்து, தான் விளைந்த நிலத்தில் காட்டிலும் சிறப்பு மிகுந்து மணம் மிக்கதான திருத்துழாய் மாலையின் கீழே தாழ்ந்து விளங்கும் மகர குண்டலங்களை எனக்கு காட்டினார். காட்டி என்னுடைய அழகையும் அடக்கத்தையும் என் நெஞ்சையும் என் கைவளைகளையும் கொள்ளை கொண்டார் தலைவர். அத்துடன் என்னை அடிமையாக்கி கொண்டு மலர்ந்த சுரபுன்னை சோலையிடத்தே இருந்து நீர்வளம் மிக்க திருவரங்கம் நம்மூர் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். பாசுரம் 21 முதல் 25 முடிய அறத்தொடு நிற்றல் என்ற தலைவி தோழிக்கு அகத்துறை இலக்கணத்தை சார்ந்தவை. அறத்தொடு நிற்றல் என்ற அகத்துறை இலக்கணத்தை சார்ந்தவை இந்த 5 பாடல்கள் 21லிருந்து 25 முடிய தலைவி தோழிக்கு கூறுவதாக அமைந்த பாடல்கள். அறத்தொடு நிற்றல் என்பது களவு வெளிப்படுத்தல் ஆகும். தலைவனும் தலைவியும் தனியானதொரு இடத்தில் சந்தித்து கூடி பிரிவார்கள். அன்று முதல் தலைவி தோழியரை விட்டு விலகி தனியாகச் செல்வாள். அது கண்ட தோழி தலைவியின் உருவ வேறுபாட்டையும் மாறுபட்ட செயலையும் நாற்றம், தோற்றம், ஒழுக்கம், உண்டி, செய்வினை மறைப்பு, செலவு, பயில்வு என்ற 7 வகையால் ஆராய்ந்து மதி உடன்பாடு, இதெல்லாம் மதி உடன்பாடு என்று சொல்வார்கள். 7 வகையால் ஆராய்ந்து தலைவியை வினவுவாள். அந்த நிலையில் கள ஒழுக்கம் நிகழ்ந்ததை தலைவி தோழிக்கு அறத்தொடு நிற்பாள். இருவராய் வந்தார், என் முன்னே நின்றார், அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே என்று 21வது பாசுரத்திலும், இதுவன்றோ எழில் ஆலி திருவாலி என்றார் என்று 22ஆம் பாசுரத்திலும், சிந்தை நோய் எனக்கே தந்து என் ஒளிவளையும் ஆனிரமும் கொண்டார் தோழி என்று 23ஆம் பாசுரத்திலும், புலவி தந்து புனலரங்கம் ஊர் என்று போயினார் என்று இதற்கு முந்தைய 24ஆம் பாசுரத்திலும், என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு புனலரங்கம் ஊரென்று போயினார் என்று தலைவி தோழிக்கு அறத்தொடு நின்றாள். பின்னர் தோழி செவிலிக்கும், செவிலி நற்றாய்க்கும், நற்றாய் தந்தை தன் ஐயர்க்கும் அறத்தோடு நின்று முறையே களவை வெளிப்படுத்துவர் என்பது இந்த அகத்துறையின் கருத்தாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம் பார்க்கலாம். மின்னிலங்கு திருவுருவும், மின்னல் போலே ஒளிமிக்க திருமேனி.
கார்வண்ணம் திருமேனி என்றும் கருமுகிலே ஒப்பர் வண்ணம் என்றும் முன் பாட்டுக்களில் மேகத்தை உபமானமாகச் சொன்னது இவன் திருமேனி வன்மை மிக்கது, திருமேனி வள்ளல் தன்மை மிக்கது என்பதையும் களைப்புற்றவர்கள் களைப்பை போக்குவது என்பதையும் நோக்கி கூறியது. இங்கு மின்னலை உதாரணமாகச் சொன்னது, மின்னிலங்கு திருவுரு என்று சொன்னது திருமேனி காண முடியாததாய் கிட்ட முடியாததாய் இருப்பதை நோக்கி சொன்னது. ஆனாலும் இவனுடைய திருமேனியின் நிலம் நீலமோ மேகம் போன்றதன்றோ எனில் கார்மேகத்தை சிவந்த கிரணத்தாலே முழுவதும் மூடினாற் போலே திருவாழியாழ்வானுடைய சிவந்த ஒளி திருமேனி எங்கும் ஒக்க பரவியிருக்கையாலே மின்னிலங்கு திருவுரு என்று சொல்லப்படுகிறது. வடிவார் சோதி வலத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு என்று திருப்பல்லாண்டிலே சொன்னது போல எம்பெருமானுடைய திருவாழியாழ்வானின் ஒளி, சக்கரத்தின் ஒளி எம்பெருமானுடைய திருமேனி முழுவதும் சூழ்ந்திருக்கிறது என்று பெரியாழ்வார் அருளினார் அல்லவோ. மின்னிலங்கு திருவுருவும் பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் என்று முந்தின பாசுரத்திலே சொன்னது போல தம்மோடு கலக்க வந்தபோது கார் வண்ணமாயிருந்ததை அனுபவித்தாள். பிரியத் தொடங்கியவுடன் நிலையற்ற மின்னல் போல் தோன்றியதாக குறிப்பிடுகிறாள் என்றும் பொருள் கொள்ளலாம். பெரிய தோளும் காலமெல்லாம் அனுபவித்தாலும் மற்ற அவயவங்களில் போகவிடாத இனிமையையும் அடியாரை காப்பதில் உள்ள ஊற்றத்தையும் தோளுக்கிடப்பட்ட பெரிய என்ற விசேஷனம் காட்டுகிறது. பெரிய தோளும் ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்திலே நீண்டவையாய் உருண்டு திரண்டவையாய் உலக்கை போல் வலிமை உடையவையாய் எல்லா அலங்காரங்களாலும் அலங்கரிக்கத்தக்கவைகளான இந்த ராம லக்ஷ்மணருடைய தோள்கள் ஆபரணங்களாலே ஏன் அலங்கரிக்கப்படவில்லை, திருஷ்டி தோஷம் வராதபடி ஏன் மறைத்து வைக்கப்படவில்லை என்று அனுமன் அனுபவித்தது போல இவருடைய கைகள் உலகனைத்தும் ஒதுங்குவதற்கு நிழலாயிருப்பவையாய் அதே சமயம் கண்ணச்சில் படும்படி இனிமை மிக்கவையாயிருப்பவை அல்லவோ. இவர் பெருவீரர் என்பதற்கும் அனுபவிப்பதற்கு மிக இனியவர் என்பதற்கும் இத்தோள்களே அடையாளமாக உள்ளன என்பது இதனுடைய கருத்தாகும். கரிமுனிந்த கைத்தலமும், கரி முனிந்த, கரி என்றால் யானை. இந்த ஆழ்வார் பாடல்களிலே கரி என்றால் கோலையாபீடத்தையும் அந்த குளத்திலே சென்ற அந்த யானையும் தான் மாறி மாறி குறிக்கப்படும். கஜேந்திரன், கஜேந்திராழ்வான். இங்கே கரிமுனிந்த என்பது குவலயாபீடத்தை கோபித்த என்பது பொருள். கரிமுனிந்த என்று கைக்கு விசேஷணம் இட்டிருக்கையாலே குவலயாபீடத்தை கொல்லுவதற்கு சீற்றத்தோடு கையால் தள்ளியதே போதுமானதாய் இருந்தது என்பது உணர்த்தப்படுகிறது. கம்சனையும் சாணூர முஷ்டிகர்களையும் அழிப்பதற்கு செய்த போர் செயல்களையெல்லாம் இந்த குவலயாபீட யானையை கொல்லுவதற்கு செய்யவில்லை அல்லவோ? பெரிய தோளும் என்றதால் அனுபவிப்பதற்கு இனிய கை என்றும் காட்டப்படுகிறது. புகர் செம்முகத்த களிறு அட்ட பொன்னாளிக்கை என்னம்மான் என்று நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே இதே போல அருளி செய்திருப்பதை காணலாம். கைத்தலமும் மோதிரத்தோடு கூடிய கையாலன்றோ குவலயாபீடமாகிற யானையை அழித்தான். இவளோடு கலந்த போதும் சிலையே துணையா என்று வீரத்திற்கு அடையாளமான வில்லையும் கைவண்ணம் தாமரை என்று போகத்திற்கு அடையாளமான கையையும் காட்டினான் தலைவன் என்று நயம் கூட்டுகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. கண்ணும் அணுகினவர்களை ஈடுபடுத்தி பெற வேண்டும் என்று துடிக்கச் செய்யும் கண் சிவந்த போதும் இவளே கண் இணையும் அரவிந்தம் என்றாள். வாயும் இவளுடைய அழகுக்கு தோற்று இவனுக்கே ஆட்பட்டவளை குறித்து தான் அவளையன்றி தரிக்க மாட்டாமை தோற்ற நல்வார்த்தைகள் சொன்ன வாயும் இவளுடைய அழகுக்கு தோற்று இவனுக்கே ஆட்பட்டவளை குறித்து தான் அவளையன்றி தரிக்க மாட்டாமை தோற்ற நல்வார்த்தைகள் சொன்ன வாயும் கலந்த போது இவளும் வாய் கமலம் போலும் என்று சொன்னாள் அல்லவோ. தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே என்று தொடங்கி திருத்துழாயாலும் மகர குண்டலங்களாலும் அலங்கரிக்கப்பட்டதனால் உண்டான அழகை சொல்கிறது. எம்பெருமானுடைய திருமேனி ஸ்பர்சத்தாலே தான் விளையும் நிலத்தில் காட்டிலும் அழகும் நறுமணமும் பெற்ற திருத்துழாயாலே அலங்கரிக்க பெற்ற பூவளையத்தின் கீழே என்பது பொருள். தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே, மலரின் கீழே தாழ்ந்து இலங்கும் மகரம் சேர் குழையும் காட்டி சாத்திக் கொண்டிருக்கும் துழாய் வளையத்தின் கீழே, திருத்துழாய் வளையத்தின் மாலையின் கீழே திருத்தோள்கள் வரை தாழ்ந்து வர்ண சேர்த்தி அழகாலே ஒளிவிடும் திருமகர குண்டலங்களையும் காட்டி இவளை பிரித்ததோடு நில்லாமல் கருடன் திருத்தோளிலே ஏறி இவள் முன்னே வலசாரி இடதுசாரியாக உலாவி தன் அழகையெல்லாம் காட்டி என்னிடமுள்ளதெல்லாம் கொள்ளை கொண்டான் என்கிறார். புள்ளூரும் கள்வா நீ போகேல் என்று இவளே சொன்னதிலிருந்து எம்பெருமான் கருட வாகனனாயிருந்து இவளுக்கு தன் அழகை காட்டினது சொல்லப்பட்டதல்லவா?
மலரின் கீழே தாழ்ந்து இலங்கு மகரம் செயற்குலை, மலரின் கீழே தாழ்ந்து இலங்கு மகரம் செயற்குலை என்பதாலே துழாய் வளையத்திற்கும் மகர குண்டலமான ஆபரணத்திற்கும் உண்டான சேர்த்தி அழகை சொல்கிறது. என் நலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு உலகில் தன் உடைமையெல்லாம் தானம் செய்வாருண்டு. அப்படி எனக்கு தானம் செய்பவர் போலே வந்து என்னுடையது அனைத்தையும் கொள்ளை கொண்டு போனார் என்கிறாள். என் நலனும் என்னுடைய நன்மைகளையும், அவை அழகு, நறுமணம், மென்மை முதலான ரூப குணங்களும், நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு முதலான பெண்களுக்குரிய ஆத்ம குணங்களும் ஆகும். எவராலும் அழிக்க முடியாத எனக்கே உரித்தான குணங்கள். இப்பெருமைகளாலே நாயகனைத்தான் அழிக்க முடியுமே ஒழிய தன்னை எவராலும் அழிக்க முடியாத குணமுடையவளாக இருப்பவள் என்பது கருத்து. என் நலனும் என் நிறைவும் என்னுடைய பெண்மையும் நாயகனுடைய ஆண்மையை அழிக்கும்படி இருப்பதல்லவோ என்னுடைய பெண்மை. நிறைவு என்பது பெண்களுக்கே உரிய அடக்கத்தை குறிக்கும். என் சிந்தையும் என் இந்த பெண்மைக்கு காரணமான என் மனமும் என் வளையும் கொண்டு தான் என்னை நீக்கினதோடு அல்லாமல் அவனுடைய ஸ்பர்சம் உடைத்தாகையாலே எனக்கு ஆறுதல் அளித்த வளையையும் கொண்டு போனான். என்னை ஆளும் கொண்டு என்னுடைய உடைமைகள் அனைத்தையும் பறித்து கொண்டு போனதோடு நில்லாமல் அவை அனைத்தையும் சுமந்து பின் செல்லும் ஆளாகவும் என்னை பண்ணிவிட்டான். ஒருவன் வீட்டில் புகுந்து அவனை ஒடுக்கி அவனுடைய உடைமைகளை அவன் தலையிலே சுமக்கச் செய்து கொண்டு போவாரைப் போலே ஆயிற்று என் நிலைமை. அப்படியல்லாமல் அவனோடு கலந்து பரிமாறின பரிமாற்றத்தை இவள் அவனுக்கு அடிமை செய்வதாக நினைத்திருக்கையாலே என்னை அடிமையும் கொண்டான் என்பதாகவும் பொருள் கொள்ளலாம். கொம்மை முலைகள் இடர்தீர கோவிந்தற்கோர் குற்றேவல் என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியாரும் காதல் பரிமாற்றத்தை அடிமை செய்வதாக அருளி செய்தாள் அல்லவோ. அப்படியும் அல்லாமல் என்னுடையது அனைத்தையும் கொள்ளை கொண்டு போகும்போது அவன் தன்னுடைமையை தானே கொண்டு போகும்போது நீ கலங்குவதற்கு என்ன இருக்கிறது என்று சொல்லும்படி என்னை தனக்கே ஆட்படுத்தி கொண்டும் போனான் என்பதாகவும் கொள்ளலாம். பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனலரங்கம் ஊர் என்று போயினாரே. இவளுடையது அனைத்தையும் கொள்ளை கொண்டு போகிறோம், இவள் உயிர் துறக்காமல் இருக்க வேண்டுமே என்று நாயகன் எண்ணி தன் ஊரை சொல்லி போனான் என்கிறாள். பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே என்கிறதாலே தன்னுடைய மென்மைக்கு தக்கபடி பொன் போல் மலர்ந்த நறுமணம் மிக்க சோலையின் நடுவே போனான் என்கிறாள். பொன் போலே மலர்ந்து மனம் மிக்கதாயிருக்கும் பூக்களை உடையதான சுரபுன்னை சோலை வழியாக களைப்பை ஆற்றும் காவிரியின் நடுவில் உள்ள திருவரங்கம் நம்முடைய ஊர் என்று சொல்லி போனார்.
பரகால நாயகி இருந்த திருவாலி திருநகரியிலிருந்து திருவரங்கம் வரை சோலையாயிருந்ததோ என்னும் கேள்வி எழ, காளமேகம் போன்ற எம்பெருமான் தன் அருளை பொழிந்து கொண்டு போகும்போது கண்ட இடமெல்லாம் தளிரும் உரியுமாய் சோலையாகாதோ என்று பராசரபட்டர் அருளி செய்தார் என்பது ஐதீகம். அது இங்கே அனுசந்திக்கத்தக்கது. தமிழ் நூல் மரபுப்படி பிரிந்தவர்கள் வருந்தும் நிலத்திற்குரிய மரம் செருந்தியாகையாலே அதனை சொல்கிறாள். போயினாரே, போகும்போது அவருடைய பின்னழகு முன்னழகை காட்டிலும் சிறந்ததாய் அடையத்தக்கதாய் இருந்தது. முன்னிலும் சிறந்த பின்னழகு என்று விளங்கும்படி போனார். புனலரங்கம், களைப்பை ஆற்றும் காவிரி சூழ்ந்த திவ்ய தேசம் புனல் அரங்கம். எப்போதும் தேவிகள் இருவரோடு கூடியிருக்கும் தேசம். போயினாரே, எல்லா உறவும் உடையவராயிருந்தும் இப்படி என்னை விட்டுவிட்டு போய்விட்டாரே என்னும் வருத்தத்தாலே என்னை பிரியாமல் கூடியிருத்தலையோ போகும்போது கூட கொண்டு போவதையோ யோசிக்காமல் என்னை விட்டு போய்விட்டாரே என்பதாகவும் கொள்ளலாம். பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனலரங்கம் ஊர் என்று போயினாரே. பூப்பறிக்கத்தக்கபடி சோலையாகவும் நீர் விளையாட்டு விளையாடலாம்படி நீர் விளையாட்டு விளையாடலாம்படி புனல் அரங்கமாகவும் இருப்பது நம்முடைய ஊர் என்று சொல்லி போய்விட்டார் என்பதாகவும் பொருள் கொள்ளலாம். பொழிலின் ஊடே புனல், மேலே செருந்தி பூக்கள் நிறைந்த சோலை, கீழே காவிரி நீர், ஆகையாலே போய்விட்டார். அவர் போகும்போது அவருடைய பின்னழகு இருந்தபடியை நீ காணப்பெறவில்லையே தோழி என்கிறாள் பரகால நாயகி தன் தோழியை பார்த்து. இங்கு ஒரு ஐதீகம் வியாக்கியானத்தில் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. விக்கிரம சோழ தேவன் என்னும் அரசன் தமிழ் இலக்கியங்களில் மிகவும் ஈடுபாடுடையவன். சைவ வைணவ புலவர்கள் பலர் அவனது சபையில் இருந்தனர். அவ்வப்போது அவரவர்களுடைய சமய இலக்கியங்களை பற்றி கூற கேட்பதுண்டு அவன். ஒரு சமயம் அவன் தலைமகனை பிரிந்த வருத்தத்தோடு இருக்கிற தலைமகள் கூறும் பாசுரங்கள் சைவ வைணவ இலக்கியங்களில் எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள் கேட்போம் என்றானாம். உடனே சைவ புலவர் சிவனாகிய தலைமகனை பிரிந்த நாயகி எலும்பும் சாம்பலும் உடையவன் இறைவன் என்று வெறுப்பு தோற்ற சிவனை பற்றி கூறும் நாயன்மார் பாடல் ஒன்றை கூறினார். வைணவ புலவரோ எம்பெருமானை பிரிந்த வருத்தத்தில் பரகால நாயகி கூறுகின்ற மின்னிலங்கு திருவுரு என்ற இந்த திருநெடுந்தாண்டக பாசுரத்தை கூறினார். இரண்டையும் கேட்ட விக்கிரம சோழ தேவன் தலைமகனை பிரிந்து வருந்தியிருப்பவள் கூடியிருந்த போது தன் காலில் விழுந்த தலைமகனை பற்றி கூறும்போதும் மின்னிலங்கு திருவுரு என்று புகழ்ந்து கூறியவளே சிறந்த தலைமகள் என்று விக்கிரம சோழ தேவன் கூறினானாம். எலும்பும் சாம்பலும் உடையவன் என்று கூறிய மற்றொரு தலைமகள் பிணம் தின்னி போன்றவள் என்று சொன்னதாக ஒரு ஐதீகம்.
நிலவுகிறது. அற்புதமான ஒரு பாசுரம், அதற்கு அற்புதமான வியாக்கியானம், சிறந்த நயமான பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். இந்த பாடல் அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் பாசுரத்தை அன்வயிக்கலாம். மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கும் மகரம் சேர் குழையும் காட்டி என்னலனும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனலரங்கம் ஊரென்று போயினாரே. மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்து இலங்கும் மகரம் சேர் குழையும் காட்டி என் நலனும் என் நிறைவும் என் நிறையும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனலரங்கம் ஊரென்று போயினாரே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம். எம்பெருமான் திருவரங்கப்பிரான் ரங்கநாதன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயணப் பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.